விஜய் கடந்த 10th மாணவ மாணவர்களுடைய அந்த 10th +2 மாணவ மாணவர்களுக்கெல்லாம் பரிசளிப்பு விழாலாம் நடந்தது. அதில் வந்து ஒரு பெரிய ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தாரு. அதை தொடங்கும் போதே சொன்னார், ஓகே நான் எல்லாத்தையும் இந்த செக்மெண்ட்டில் பேசி முடிச்சிடுறேன், ஜூலை 3ஆம் தேதி நடக்கிற 2ஆம் கட்ட பரிசளிப்பு விழாவில் நான் எதையுமே ஸ்பீச் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். போன முறை அவர் கிட்டத்தட்ட ஒரு போதை தமிழகம், அப்புறம் நல்ல அரசியல் தலைவர்கள் வேணும், படித்தவர்கள் வேணும், நீங்கள்லாம் கூட வந்து பொறியியல் அப்புறம் மருத்துவம் இதையெல்லாம் தாண்டி அரசியலுக்கான ஒரு படிப்பு வேணும், நீங்கள் அதுக்குள்ளேயும் வந்தாகணுன்ற மாதிரியான ஒரு ஸ்பீச் வந்து தெரிவிக்கிற மாதிரியா இருந்தது. குறிப்பாக தமிழக அரசை அவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்கினார் அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதங்கள் இருந்தது. நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பெரும்பான்மையான அரசியல் விமர்சகர்கள் சொன்னது என்னென்னா, இவ்வளோ ஸ்டூடெண்ட் மத்தியில் விஜய் ஏங்க நீட்டை பற்றி பேசலை, அவருக்கு நீட்டை பற்றி பேசுறதுக்கு தைரியம் இல்லையா, இல்லை நீட் விவகாரத்தை பற்றி விஜய்க்கு தெரியாதா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற அவர் அடுத்து அந்த மாணவர்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்ன, இதெல்லாம் வழக்கமாக சொல்கிறது தான், போதை பழக்கத்துக்கு உள்ளாகாதீங்க, அப்புறம் நல்லா படிங்க, நீங்கள் வந்து காமராஜர் ஆகணும், நீங்கள் ராஜாஜி ஆகணும், இதெல்லாம் வழக்கமான ஒரு விஷயம் தாங்க, நீட்டை ஏங்க பேசலை அப்படின்னு நீட்டி முழங்கி தள்ளினார்கள். இந்த சமயத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ மாணவர்கள், அந்த மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு தலைவனாக ஒரு தளபதியாக எது வேணாலும் சொல்லாங்க, உண்மையிலேயே வந்து அந்த மாணவர்கள் அப்படி கொண்டாடுறாங்க. ரொம்ப சில வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவரை நான் பேரை சொல்ல விரும்பலை, மிக பிரமாதமான ஒரு பத்திரிகையாளர், வந்து சினிமா பத்திரிகையாளர். அவருக்கு வந்து தாய்மொழி மலையாளமாக இருந்தாலும் தமிழில் இலக்கண பிழை இல்லாமல் எழுதக்கூடியவர். அவர் வந்து அவ்வளோ சீனியர். அவர் திடீர்னு இறந்து போயிட்டார். அவருடைய மகனுக்கு வந்து சென்னையில் உள்ள ஒரு முக்கிய கல்லூரியில் சீட்டுக்கு நாங்கள்லாம் பத்திரிகையாளர்லாம் சேர்ந்து குடும்பமான வரைக்கும் ஏதாவது வந்து அந்த ஃபீஸ் கட்டுறதில் வந்து ஏதாவது குறைக்க முடியுமா, இந்த டொனேஷன் மாதிரியான விஷயங்கள் வாங்காமல் இருக்க முடியுமான்ட்டு நாங்கள் ஓகேன்னு போய் பேச போனப்போ அந்த கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் அப்படின்ட்டு விஜய் ரெக்கமெண்டேஷன் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு விஜய் அப்போ வந்து இவ்வளோ பெரிய இதுவாக வரல. இப்போ எஸ்.ஏ. சந்திரசேகர்கிட்ட சொல்லி விஜயை வந்து சொல்ல சொன்னாங்கன்னா கார் எடுத்துகிட்டு கண்டிப்பாக வந்திருப்பார். அந்த கல்லூரி முதல்வர்கிட்ட பேசும்போது அவர் சிரிக்க ஆரம்பித்தார். வந்து சிரிக்க ஆரம்பிச்சு ஒன்றும் தவறாக சொல்ல, அவர் வந்து இல்லை விஜய் வேணாங்க பரவாயில்லைங்க, நீங்கள் ஓகே, நீங்களே கூட வந்துட்டீங்க, பத்திரிகையாளர்லாம் வந்துட்டீங்க, நீங்கள் சொன்னால் ரைட் ஓகே நான் இது பண்ணி தரேன். அப்புறம் இன்னொரு நடிகர் வந்து அதுக்கு சிபாரிசு பண்ணார். விஜயை வந்து அவர் இதுவாக சொல்லலை, ஏன்னா அவர் வந்து அந்த கல்லூரியில் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கிற ஒரு நபராக இருந்திருக்கார். வந்து படிப்புலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா டிகிரி இன்கம்ப்ளீட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ வேணால் எழுதி பாஸ் பண்ணியிருப்பார். அந்த சமயத்தில் ஒரு முதல்வர் ஒன்றும் தப்பாக சொல்ல, அந்த பிரின்ஸ்பால் வந்து அவர் ஒன்றும் தவறாக சொல்லலை. அது வந்து ஒரு ஒழுக்கமான ஒரு கல்லூரி, வந்து அப்படி ஒரு டிசிப்ளின் உள்ள ஒரு கல்லூரியில் யாராவது ஒரு விஐபி சிபாரிசு பண்ணால் சரியாக இருக்குன்னு பொழுது வேணாங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாணவர்களுக்கு வந்து கொண்டாடுறாங்க. ஒரு சமயம் அந்த கல்வியோட மதிப்பு இப்போ விஜய்க்கு தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுவாங்கல்ல, நீ இப்போ படிக்காமல் வந்து ஊர் சுற்றிக்கிட்டு இருக்க, பெரியவனான பிறகு அந்த படிப்போட மதிப்பு தெரியுண்டான்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேருக்கெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க, நான் கூட அனுபவிச்சிருக்கேன். வந்து அப்படி தன்னுடைய கல்வியுடைய மதிப்பு இப்போ தெரிய ஆரம்பிக்குது. இந்த இன்றைக்கி நடந்த அந்த பரிசளிப்பு விழாவில் நீட்டுக்கு பற்றி பேசினார், அதை பற்றி நம்ம பேசுவோம். குறிப்பாக ஒரு எனக்கு வந்து ஃபினிஷிங்கில் ஒரு சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. வந்து இந்த உலகம் ரொம்ப பெருசு நண்பா நண்பிகள் வந்து ரொம்ப நீங்கள் படிப்புக்காக அழுத்தம் கொடுத்துக்காதீங்க, அதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஒரு சுதந்திரமாக இருங்க, இந்த உலகத்தில் அவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, படிப்பு படிப்பு படிப்புன்னு அதுக்குள்ளே இருக்கிக்காதீங்க, உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்துங்க, என்ன ஜாப்புக்கு போகணும், எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்ட்டு உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குன்ற அந்த ஃபினிஷிங் வந்து அவ்வளோ டச்சபிளாக இருந்தது. வந்து நீங்கள் 1000 தான் நம்ம வாத்தியார் சொன்னாலும் பெற்றோர்கள் சொன்னாலும் ஒரு ஒரு தலைமையில் இல்லை தனக்கு பிடித்தமான ஒரு ஆதர்ச நாயகன் இல்லது வந்து அப்படி மாணவர்கள் கொண்டாடுற ஒரு தளபதி இல்லைன்னா தலைவர், அப்படி ஒரு நபரை சொல்லும் பொழுது இந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அதை பார்த்து கொண்டு இருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு இன்ஸ்பயராக இருந்திருக்கும். ஓகே, போன முறை நீட்டை பற்றி பேசலை, நீட்டை பற்றி பேசலைன்னு விஜய் வந்து கடுமையான விமர்சனங்கள் பண்ணார். பிரமாதமான ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். அதுக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது வழக்கம் போல் உண்டு. என்னென்னா, ஒரு நல்லது சொன்னால் கெட்டது சொல்கிறதுக்கு ஒரு 10 பேர் இருப்பாங்க. மனப்பாடம் பண்ணிட்டு வந்தால் நாங்கள் கூட தான் அவங்க படிப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக இருக்குது. மனப்பாடம் பண்ணாங்களோ பண்ணலையோ, ஆனால் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, நீட்டுக்கு எதிரான தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த முடிவிற்கு நான் ஒரு மனதாக ஏற்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் வேணும். என்னங்க, போன முறை வந்து தமிழக அரசை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தினார், இந்த முறை ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னு அதை நீட் தேர்வு மத்திய அரசு இவர் ஒன்றிய அரசுன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. குறிப்பாக விஜய் சொன்ன அந்த கருத்து எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான், நீங்கள் நீட்டு தேர்வு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிராமப்புறம் நகர்ப்புறம் அதை தாண்டி பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்த மக்களுக்கு ஒரு பெரிய தலைவலி. அது காரணம் என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்கவுங்க தாய்மொழியில் தான் வந்து பாடம், மாநில மொழிகளில் தான் அவர்கள் வந்து பாடத்திட்டத்தில் பாடம் படிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தேர்வை வந்து மத்திய பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா என்னங்க பண்ண முடியும்? நம்ம படிக்கிறது அப்படி தானே வந்து நம்ம உள்ளூரை வைத்து நம் மாநிலத்தை வைத்து இங்கே இருக்கிற விஷயங்களை வைத்து தான் நம்ம வந்து பாடத்திட்டத்தில் இருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு சம்பவத்தையோ இல்லை மத்திய பிரதேசத்தில் எங்கேயோ இருந்த ஒரு கவுன்சிலரையோ கொண்டு வந்து கேள்வியாக வச்சிங்கன்னா எங்கேருந்து எழுத முடியும் தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு? இல்லை, ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது வந்து. அதை தான் விஜய் வந்து அவ்வளோ தெள்ள தெளிவாக சொன்ன ஒரு விஷயம் வந்து, நீட்டே வேணாம். நீங்கள் 1975க்கு முன்னாடி வரைக்கும் வந்து இந்த கல்வி ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கையில் இருந்தது. அதன் பிறகு ஒரே பாடத்திட்டம், ஒரே மொழி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தபோது தான் இது ஒன்றிய அரசுக்குள் போனது. அவர் சொன்னது ஒன்றிய அரசு, இதை வந்து நீங்கள் எடுத்துருங்க, நீங்கள் இது வேணாம் அப்படின்னு திரும்ப சொன்னதுக்கான காரணம் அதான். கல்வியை பொதுப்பட்டியலில் சேருங்க, அந்த பொதுப்பட்டியல் சேர்க்கும் பொழுது சுகாதாரத்தையும் சேருங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். நீங்கள் உண்மையிலே அங்கே வந்து நம்ம கல்விக்கும் சுகாதாரத்திற்கும், குறிப்பாக வந்து கல்விக்கும் மருத்துவத்திற்கும் தான் இந்தியாவில் மக்கள் செலவு செய்கிறாங்க. நீங்கள் வளர்ந்த நாடுகள், மூன்றாம் தர நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியையும் சுகாதாரத்தையும், அதாவது வந்து மருத்துவத்தையும் இலவசமாக தருகிறார்கள். இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா கான்வெண்ட்டில் சேர்க்க போகலாமா, ப்ரைவேட்டு ஸ்கூலில் சேர்க்க போகலாமா, தனியார் கல்லூரியில் சேர்க்க போகலாமான்னு அந்த மனநிலை தான் வருது. யாருக்கும் கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம், அரசு சார்ந்த அரசு பள்ளி கல்லூரிகள் சேர்க்கணும்னு ஒரு விஷயமே வரல. பணம் தான், ஏன்னா கோச்சிங் அங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு. இங்கே ஒரு மருத்துவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யாரும் அரசு மருத்துவமனைக்கு செல்வதே கிடையவே கிடையாது. இந்த ஊர்லேயே எது பெரிய ஹாஸ்பிட்டலு, எது பிரமாதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயம் இது வந்து மேலை நாடுகளில் கிடையவே கிடையாது. அவங்க இன்சூரன்ஸ் அந்த மாதிரி எடுத்து தான். அதை தாண்டி வந்து கல்விக்கும் மருத்துவத்திற்கும் பொது சுகாதாரத்திற்கும் அவ்வளோ தொகையை ஒதுக்கிடுகிறார். இது ஏன் வந்து மத்திய அரசு பண்ணக்கூடாது, ஒன்றிய அரசு பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த கேள்வி பிரமாதமான ஒரு கேள்வியாக இருந்தது. குறிப்பாக அந்த மாணவர்கள் மத்தியில் இந்த முறை விஜய் வந்து ஏறக்குறைய வந்து அந்த நீட்டை எடுத்து அலசி ஆராய்ச்சி பேச ஆரம்பிச்சிட்டார். வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து சமீப காலமாக நடந்த அந்த நீட் குளறுபடிகளில் மக்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சுன்னு விஜய் சொன்னது உண்மை. அது காரணம் விஜய்க்கே நம்பிக்கை இல்லாமல் தான் போயிடுச்சு. வந்து இவர் உண்மையாக வந்து தான் நீங்கள் மண்டபத்தில் எழுதி கொடுத்துட்டு வந்து நீங்கள் படித்தாலும் அது படிக்கிறதுக்கு ஒரு ஒரு தடுமாற்றம் புரிஞ்சுக்கணும்னு ஒன்று விஷயம் தானங்க. வந்து அவர் என்ன படிக்காத ஒரு நபராக வந்து விஜய் வந்து ஒரு டிகிரி படித்தவர் வந்து உலக அனுபவங்கள் உண்டு, செய்தித்தாள் படிக்கிறாரு, தெரிஞ்சுக்கிறாரு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறிட்டார். இதன் பிறகும் வந்து இந்த ஸ்பீச்செல்லாம் கொடுக்காம இருந்தால் எப்படி? இதுதான் அதாவது வந்து விஜயோடைய அந்த அரசியல் நகர்வு அங்குலம் அங்குலமாக நகர்ந்துட்டு இருக்குன்ட்டு தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். வந்து என்னென்னா, திரும்பவும் வந்து அவர் நினச்சிருந்தா இங்கே ஒரு குட்டி கதை சொல்லியிருக்கலாம், வேறு தகவல் சொல்லிட்டு போயிட்டுருக்கலாம். ஆனால் முக்கியமாக நீட்டை பற்றி பேசணும் அப்படின்னு. ஏன்னா நிச்சயமாக இந்த முறை அவர் எதுவும் பேசுகிற மாதிரியான ஒரு விஷயமே இல்லை. போன முறையும் வந்தது வந்து கான்ட்ரவர்சிலாம் ஏற்பட்டது. குறிப்பாக போன முறை போட்டு இந்த தமிழக அரசு சாத்து சாத்து சாத்தினவர் இந்த முறை வந்து தமிழக அரசை உயர்த்தி பிடிக்கிறார் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் கூட வரும். உயர்த்தி பிடிக்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீட்டுக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு கடும் எதிர்ப்பு, நீட்டுக்கு எதிரான ஒரு மசோதாவே கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு ஆதரவு தெரிவிக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயம் தானே, ஆதரவு தெரிவிக்கிற. அதே சமயம் தொடர்ச்சியாக இவரும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. மத்திய அரசுன்ற ஒரு விஷயத்தை தாண்டி இந்த ஒன்றிய அரசு அப்படின்ற அந்த ஸ்பீச்சும் போய் ஒரு பெரிய குரல் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய்கிட்ட இருந்து இப்படி ஒரு பேச்சை இந்த கடந்த காலங்களில் நான் வந்து ஒரு சினிமா ரிப்போர்ட்டராக இருக்க தமிழில் நான் பார்த்ததே இல்லை. ப்ரெஸ் மீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நறுக்கு தெரிச்ச மாதிரி ஒரு 4 வார்த்தை தான், நீங்கள் அவ்வளோ பெரிய கேள்வி கேட்டிங்கன்னா கூட ஒரு 4 வார்த்தை தான் பேசுவார். வந்து சமீப காலமாக இப்போ அந்த ஜில்லா படத்துக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திக்கிறதே கிடையாது. அப்புறம் இடையில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது, அது ஒரு ஃபோட்டோ செஷன் மாதிரி முடிஞ்சு போயிடுச்சு வந்து. அதற்கு முன் விஜயோடைய அந்த சந்திப்பில் பெரும்பாலும் எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து பதில் சொல்லுவார். வந்து எப்பயாவது கேட்கும் பொழுது விஜய் வந்து பேசுவார். பேசும்பொழுது இவ்வளோ தான் இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் கூட என்ன கான்ட்ரவர்சி வந்ததுன்னா, விஜய் வந்து பேப்பர் படிக்கிறது இல்லை, அவர் என்ன வந்து இந்த உலகத்தில் நான் என்ன நடக்குதுன்னு தெரியாது அவருக்கு, அவர் டிவியில் வந்து செய்தி பார்க்குறது கிடையாது, அப்போ டிவி தானே செய்தி பார்க்குறது கிடையாது, வெறுமனே பிளாங்காக எழுந்துப்பார், அவர் பண்ண ஷூட்டிங் போவார் வருவார் அப்படின்னு. அது ஒரு வேளை அப்படி இருந்தால் கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் தலைவராக மாறின பிறகு இவருடைய இந்த ஸ்பீச்சை வந்து நான் எல்லோரும் வந்து கத்துக்குட்டி கண்ணுக்குட்டி இது மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரிலாம் கிடையாதுங்க. ஒரு தீ பறக்கிற மாதிரியான ஒரு ஸ்பீச்சு, அதுவும் நின்று நிதானமாக அத்தனை மாணவ மாணவர்களுடைய மனசில் ஆழமாக பதிகிற மாதிரியான ஒரு விஷயம். இந்த பரிசளிப்பு விழாவில் எனக்கு இன்னும் நிகழ்ந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு திருநங்கை அவங்க வந்து பேசுறது வந்து, அதாவது வந்து ஒரு திருநங்கையாக இருந்து நான் இன்று இந்த அளவுக்கு சமூகத்தில் வந்ததுக்கான காரணம் என்னென்னா, உங்களை போன்றவர்கள், அதாவது விஜய் வந்து சொல்கிறாங்க, உங்களை போன்றவர்கள் அரசியலுக்குள் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது தான் காரணம் அப்படின்னு. இதுதான் காரணம். நீங்கள் வந்தாகணும்னா நீங்கள் வந்து இந்த அரசியலுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு அவங்க அதாவது வந்து சொல்லி கொடுத்துலாம் வந்து சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. அந்த பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனப்பூர்வமான ஒரு விஷயமாக இருந்தது. விஜய் அரசியல் களத்திற்குள் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு இந்த பரிசளிப்பு விழா ஒரு முன்னோட்டமாக இருக்கலாம், இதை அதை பயன்படுத்திக்கினா விமர்சனமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கட்டும். வந்து நீங்கள் எதெல்லாம் விஜய் பேச மாட்டார், பேச பயந்தாருன்னு சொன்னீங்களோ, இன்றைக்கி போல்டாக எடுத்து பேசியாச்சு. நீட்டிற்கு எதிரான விஷயங்கள் விஜயோட இந்த ஸ்பீச் வந்து டெல்லியில் ஒலிக்கும் என்று நான் நம்புகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.